இன்றைக்கி சனிக்கிழமை. இன்றைக்கி ஈவினிங் என்ன நடந்தது அப்படின்றது தான் இந்த விலாகில் பார்க்க போகிறோம். இது ஒரு லாங் வீடியோவாக இருக்கும். நேற்று லாங் வீடியோ போஸ்ட் பண்ண முடியல, அதுக்கான காரணம் எல்லாமே நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எப்பயும் போல் இன்றைக்கி ஒர்க் முடிஞ்சு தலைவர் வந்துட்டார். அதுக்கப்புறம் நானும் ஆஃபீஸ்லேருந்து கிளம்பி வந்துட்டேன். ரீசெண்ட் டேஸில் என்னை க்ளோஸாக கவனிக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், முன்ன மாதிரி வந்து நான் கமெண்ட்ஸுக்கு வந்து உடனுக்கு உடனே ரிப்ளை பண்ணுறதில்ல, ஆக்டிவாகவே இருக்கிறதில்ல. வீடியோ போடணும் அப்படின்ற ஒரே ரீசனுக்காக வீடியோ மட்டும் போஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அது என்ன ஆச்சு, என்ன காரணம் அப்படின்றதையும் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஈவினிங் வரும்போது மல்லாட்டை விற்றுட்டு இருந்தாங்க. யூஸ்வலாக இங்கே தான் வந்து காய்கறி வாங்குவேன், கத்திரிக்காய், வெண்டைக்காய் இதெல்லாமே வாங்குவேன். இன்றைக்கி கத்திரிக்காய் வாங்கலான்ட்டு தான் கிட்டே போயிருந்தேன். கத்திரிக்காய் இன்றைக்கி கொண்டு வரல, வெண்டைக்காய் மட்டும்தான் கொண்டு வந்தேன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த வாரம் ஏற்கனவே ஒரு நாள் நான் வெண்டைக்காய் வாங்கி சமைச்சிட்டேன். அதுக்கப்புறம் மறுபடியும் வெண்டைக்காய் வாங்கி சமைச்சா ரிப்பீட் பண்ணுற மாதிரி இருக்கும், யாரும் சாப்பிடவும் மாட்டாங்க. அதனால் நான் வெண்டைக்காய் வாங்கலை, மல்லாட்டை மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். இது நிறைய பேர் வேர்க்கடலை நிலக்கடலைன்னு சொல்லுவீங்க, நாங்களாம் மல்லாட்டைன்னு தான் சொல்லுவோம். அது மல்லாட்டை தான் வாங்கிட்டு வந்தால் பச்சை மல்லாட்டையே வர வழி ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு தான் வந்திருந்தேன். ஈவினிங் வந்ததும் எல்லாத்தையுமே எடுத்து அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு, பசங்களுக்கு இன்றைக்கி ஸ்கூல் லீவு, அதனால் பசங்களோட பேக்லாம் இல்லை, என்னோடய லஞ்ச் பேக் மட்டும்தான் இருந்தது. அதை மட்டும் அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் இருக்கிறது எல்லாமே ஓரமாக எடுத்துகிட்டு இந்த மல்லாட்டையில் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டுட்டே இருந்தேன். இது வந்து செம்மண்ணில் விளைஞ்ச மல்லாட்டை போல் இருக்குது. மேலே பார்க்க அப்படியே சிகப்பு மண் படிஞ்ச மாதிரியே இருந்தது. அதையுமே அப்படியே சாப்பிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருக்கும்போது இந்த பக்கம் வந்து அடுப்பு மேலே ஒரு டப்பா இருந்தது. ஏதோ என்ன டப்பா அப்படி கொஞ்சம் பெருசாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து பார்த்தேன். அப்புறமா தான் செந்தில் சொல்லியிருந்தார், தெரிஞ்சவங்க வந்து இன்றைக்கி பக்ரீத்தில் அதனால் பிரியாணி கொடுத்து விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி பக்ரீத்துக்கு எனக்கு லீவான்னு வேற நான் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க 2-3 பேர். இல்லை, எங்களோட ஆஃபீஸில் வந்து பக்ரீத்துக்கெலாம் லீவு இல்லை, அதனால் இன்றைக்கி ஆஃபீஸ்க்கு போயிட்டு தான் வந்திருந்தேன். வந்திருந்தப்போ ஈவினிங் தான் இது நடந்தது. பிரியாணினாலே நல்லாயிருக்கும், அதுவும் பாய் வீட்டு பிரியாணின்னா சொல்லவா வேணும். அதுலேயும் மட்டன் பிரியாணி செம்ம சூப்பராக இருந்தது, பார்க்குறதுக்கே டெம்டிங்காக இருந்தது. மட்டன் பீஸ் நல்லா தாராளமாக 2 பீஸ் இருந்தது. அப்புறம் சிக்கன் 65 இருந்தது, ஒரு 4 பீஸ் பக்கம் சிக்கன் 65 இருந்தது. அப்புறம் ஒரு கவரில் வந்து கத்திரிக்காய் இது தொக்கும், அதுக்கப்புறம் இன்னொருத்துல வந்து ஆனியன் ரைத்தா. வந்தோடனே ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிவிட்டு அப்படியே எல்லோரும் உட்காந்து ஒட்டுக்கா சாப்பிட்டோம். பிரியாணி வந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்டோம், 4 பேருமே சாப்பிட்டோம். 4 பேருக்குமே தாராளமாக இருந்தது. அந்த டப்பா நிறையா இருந்ததுனால அதனால் தாராளமாகவே இருந்தது. இன்றைக்கி அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு பிரியாணி. அப்புறம் அப்பாவுக்கு வந்து கஞ்சி வைக்கணும் இல்லையா, அதனால் இன்றைக்கி வந்து உளுந்தும் கேவுரு மாவும் சேர்த்து ரெண்டுமே சேர்ந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். சரியாக சாப்பிடவும் மாட்டிக்கிறாரு, ஒன்றும் மாட்டிக்கிறாரு. இதுதான் ரீசன், உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோவே. ஒரு பெரிய இழப்பு நடந்து இப்போ தான் ஒரு 6 மாதம் முடிஞ்சுது. அதுலேருந்தே மீண்டு வர முடியல.
அதுக்கப்புறம் பெரிய அடி அடிக்கடி விழுந்துட்டு இருக்க மாதிரியே இருக்குது. லைஃப்பில் வந்து எப்பயாச்சும் பிரச்சனை வரும், அது வந்து சாதாரணம் தான், எல்லாருக்குமே சகஜம்தான். ஆனால் எனக்கு என்னமோ பிரச்சனையில் கொஞ்சம் கொஞ்சம் லைஃப் இருக்கிற மாதிரி ஒரு டவுட்டு. ரொம்ப ட்ரையாக போகுது. வீட்டுக்குள்ளே வரும்போதே ஏன்டா வரோம் அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலை இருக்குது. ஏன்னு தெரியல. பசங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. பசங்க எங்கேயோ இருக்க மாதிரி இருக்காங்க, நான் எங்கேயோ இருக்க மாதிரி இருக்கேன். ஒரு மன அமைதி, மன நிம்மதி அது எதுவுமே இல்லாத மாதிரி இருக்குது. முன்னாடி இருக்கிற என்னோடய லைஃப் இருக்கும்போது நான் மற்றவங்களாம் பார்த்து ஐயோ அவங்களாம் ஹாப்பியாக இருக்காங்க, நம்ம இல்லையே அப்படின்னு நிறைய நாள் ஃபீல் பண்ணியிருக்கேன். ஆனால் இப்போ தான் தெரியுது, என்னோடய அந்த லைஃபே நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். இப்போ அந்த லைஃப் கிடைக்கிறதுக்கே ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. அப்பாவுக்கு உடம்பு முடியல, அப்பா என் கூட தான் இருக்காங்க, நான் தான் பார்த்துக்கிறேன். அப்பா பார்த்துக்கிறதுலாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் அந்த ஒரு இறுக்கமான சூழ்நிலை இருக்குல்ல, அதை கடந்து வர்றது தான் ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. ஆமாம், தெரியும் எனக்குமே எல்லாமே மாறும், ஒரு நாள் எல்லாமே கடந்து போகும், இது எல்லாமே எனக்கும் தெரியும். ஆனால் அந்த கடந்து போகிற வரைக்கும் அந்த சூழ்நிலையை வந்து நம்ம சமாளிக்கிறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. அந்த ஒரு நிலமையில தான் நான் இருக்கேன். அதனால் பெருசாக வந்து வீடியோ எதுவும் போட முடியல, பெருசாக எதுவும் பண்ண முடியல. ஏதோ சமைக்கிறோம் சாப்பிட்றோம் அப்படின்ற மாதிரி தான் போயிட்டுருக்கு. மாம்பழம் இருந்தது வீட்டில். ஸோ அதை வந்து நான் இந்த மாதிரி சாப்பிடுவேன். இந்த சின்ன மாம்பழமாக இருந்தால் ஃபுல்லாக நல்லா நசுக்கிட்டேன்னா அதில் இருக்கிற ஜூஸ் மட்டும் தனியாக பிரிஞ்சு வரும். எனக்கு அந்த மாதிரி சாப்பிட ரொம்ப பிடிக்கும். அதனால் அந்த மாதிரி ஃபுல்லாக எந்த இடமும் விடாமல் அமுக்கி விட்டோன்னா உள்ளே மட்டும் தண்ணி தண்ணி மாதிரி ஆகிடும். வெளியில் அந்த தோல் ரஃப்பாக இருக்கிறதுனால வெளியில் லீக் ஆகாது. இந்த இடத்துல மட்டும் லைட்டாக கடிச்சு விட்டு இந்த மாதிரி நம்ம இது பண்ணிவிட்டோன்னா, ஸ்க்வீஸ் பண்ணோன்னா அழகாக அந்த ஜூஸ் மட்டும் வெளியில் வரும். மாம்பழ ஜூஸ் மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி ஒரு மாம்பழத்தை ஃபுல்லாக சாப்பிட்டேன். சின்ன பாப்பா சைக்கிள் கொஞ்சம் ரிப்பேர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தா, அதை எடுத்துகிட்டு வந்து வச்சு தலைவர் தான் இன்றைக்கி சரி பண்ணிகிட்டு இருந்தார்.
ஆர்ம்ஸ் காட்டுங்க செந்தில். செந்தில் ஆர்ம்ஸ் காட்டுங்க. செந்தில் ஆர்ம்ஸ் காட்டுங்க செந்தில்.
இந்த மாதிரி ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் சப்போர்ட்டிவாக ஒரு 2-3 பேர் பக்கத்தில் இருந்தால் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
செந்தில், நீங்க குனியும் போது தலையில கிளார் அடிக்குது. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அந்த மாதிரி இருக்கிறது ஒரு பிளெஸ்ஸிங் தான். எப்பயாச்சும் பசங்க பார்க்குறது, பசங்க கூட விளையாடுறது அப்படிலாம் கொஞ்சம் கொஞ்சமாக தேத்திட்டு தான் இந்த லைஃப் போகிற மாதிரி இருக்குது.
ஷைனிங் லைட்டா இல்லை, ஹெவியா வருது, நான் நினைக்கிறேன்.
இப்போ இதெல்லாம் வந்து சிம்பத்தி க்ரியேட் பண்ணுறதுக்காகவோ எதுக்காகவோ கிடையாது. என்னோடய சுச்சுவேஷன், கரண்ட் சுச்சுவேஷன் என்னன்றதை உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு. அதனால தான் இந்த வீடியோ. நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. அப்புறம் அப்பாவுக்கு கஞ்சி நல்லா வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி உப்பு தான் போட்டு வச்சுருந்தேன், சக்கரை போடல.
சரி, பரவாயில்ல, ஓகே, நல்லதுதான்.
அதை எடுத்து காலைல அரிசி உளுந்து ஊற வச்சுட்டு போயிருந்தேன். அதை தலைவர் அரைச்சிட்டு வந்து வச்சுருந்தாரு. எந்த அளவுக்கு டிப்ரெஷன் இருக்குன்னா இன்றைக்கி வெந்தயம் போடாமலே அரிசி உளுந்து அரைச்சிட்டு வந்தேன். இன்றைக்கி வீடியோவில் தான் ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல்.